உலக தமிழர் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி தலைமையகத்திலிருந்து தற்போது ஒரு அறிவிப்பு ஒன்று வந்திருக்குங்க. அதை பற்றி தான் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சி தலைமையகத்திலிருந்து என்ன அறிவிப்பு வெளியே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மலைகளின் வளமே மண் வளம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டம் சார்பாக புரட்டாசி 11ஆம் நாள் 27/9/2025 மாலை 4 மணி அளவில் தருமபுரி வள்ளலார் திடலில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தலைமையில் மலைகளின் மாநாடு மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. உணர்வின் உரை செந்தமிழன் சீமான், தலைமை ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி. இடம் வள்ளலார் திடல், தருமபுரி. இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார் என்று நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலக செய்திக்குறிப்பு வாயிலாக ஒரு செய்தி வந்திருக்குங்க. முக்கியமாக மாற்று அரசியலை பேசி மக்கள் மத்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் ஆக சிறந்த கருத்துக்களை முன்வைத்து வராருங்க. ஆடு மாடுகளுக்கு மாநாடு, மரங்களுக்கு மாநாடு என மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக அரசியலை மக்களுக்கு மண்ணுக்கும் முன்வைத்து வராருங்க. அந்த வகையில் தான் மலைகளின் வளமே மண் வளம் என்ற முழக்கத்தை முன்வைத்து நாம் தமிழர் கட்சி இருந்து ஒருங்கிணைந்த கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டம் சார்பாக மலைகளின் மாநாடு வருகின்ற 27/9/2025 புரட்டாசி 11 மாலை 4 மணிக்கு வள்ளலார் திடலில் நடக்க இருக்குதுங்க. முக்கியமாக ஆடு மாடுகளுக்கும் மாநாடு, மரங்களின் மாநாடு, அதன் தொடர்ச்சியாக மலைகளின் மாநாடு என நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தொடர் மாநாடுகளை நடத்துகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.